ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி என்ன வீடியோண்டா, என்னோடய சாயங்காலத்துலேருந்து நைட் வரைய நான் என்னென்ன வேலை பார்க்குறேன்னு சொல்லிட்டு வீடியோவாக எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். இப்போ வந்து எங்கள் அம்மாச்சியும் தாத்தா வந்து மீன் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். மீன் கொண்டு வந்தாங்க, அவங்கள்ட்ட வாங்கினா தூண்டில்லையே ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சிட்டு வந்து விற்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் 2 கிலோ தான் மீன் கேட்டோம். அண்ணா அந்த அண்ணே எல்லாத்துலேயுமே எக்ஸ்ட்ராவே தான் போட்டு போனாங்க. ஒரு 4 மீன் கிட்டே எக்ஸ்ட்ரா கொடுத்துருப்பாங்க. இந்த பாருங்கள், இவ்வளவு மீன் இருக்குது. இந்த மீன் ஃபுல்லாமே 200 ரூபாய்க்கு வாங்கினோம். ஒருத்தா ஒருத்தர் இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
ஊரே சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
ஆனால் அந்த அண்ணே 2 கிலோவுக்கு கூடயே கொடுத்துட்டு போனாங்க. 2-3 மீன் எக்ஸ்ட்ரா கொடுத்துருப்பாங்க. இங்கே பாருங்கள்,
டேய் எங்க? சரியா சரி சரி.
ஒரு கைக்கு மேலேயே பெருசாக இருக்குது.
இல்லை இல்லை இல்லை, எதுவும் நாளைக்கு எதுவும் ப்ரோக்ராம் இருக்கான்னு கேட்டேன்.
இங்கே சாப்பாடு வெந்துக்கிட்டு இருக்குது.
சரி சரியா சரி.
வெங்காயம் தக்காளி அறுத்து வச்சுருக்கேன். மீன் குழம்பு எடுத்து வைக்கணும்.
ஆ ஆ
மீன் பொரிக்கவும் ரெடி பண்ணணும். மாமா உள்ளுக்க ஒரு இது கவர் கிடக்கு மாமா. இங்கே பாருங்க, கண்டுபிடிச்சிட்டேனா?
ஆ ஊற வைங்க.
ஆ, இந்த மீன் குழம்புக்கு போதும். இந்த மீன் குழம்புக்கு
அவ்வளோதான் அதிகமில்ல குழம்புக்கு. தண்ணி இருக்கா?
இருங்க மூக்கவா. இருட்டுக்குள்ளே போகிறதுக்கே பயமாக கிடக்கு. குழம்பு வைக்க கருவேப்பிலை தேவைப்படுதுன்னு இங்கே பாருங்கள், புதர் மாதிரி இருக்குது. எறும்பு இல்லை. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கருவேப்பிலையே கொசுக்கிட்ட இவ்வளவு கருவேப்பிலை போதும். காலு ஃபுல்லாக எறும்பு. புகையை பாருங்கள், வீட்டுக்குள்ளே ஃபுல்லாக புகை போயிடும் பாப்பா கிட்ட. அதனாலே இந்த கொசு காலத்துலேயும் ஜன்னல் ஃபுல்லாமே திறந்து வைக்கிற நிலமையாக இருக்குது. நீ மீன் பொரிப்பாங்க. மீன் பொரிக்கிறப்ப அந்த நெடி ஃபுல்லாக ஏறி அந்த பிள்ளைக்கு புறையாக ஏறும். அதனால வெளியில தான் அடுப்பு ஏதாச்சும் பண்ணணும். இரும்பு அடுப்பு வச்சு இந்த சைடு எங்கிட்டாச்சும் வச்சு பொரிக்கணும் மீன் பொரிக்கிறதெல்லாம். சோறு வடிச்சாச்சு, மீன் பொரிக்க ரெடி பண்ணியாச்சு. இப்போ குழம்பு வைக்கிறாங்க. அவங்களே பாவம் வேலைக்கு போயிட்டு வந்து சமையல் பண்ணுறாங்க.
நானே இதெல்லாம் வச்சுருப்பேன். எங்கள் தாத்தா கத்த ஆரம்பிச்சிட்டாங்க, லேட்டாகுதுன்னு சாப்பிட. இப்படிதே இருக்குது பேக்ரவுண்டு. இது எல்லாத்தையுமே எடுத்து வீட்டுக்குள்ளே வச்சா நீட்டாயிரும்.
அப்புறம் கல் கொடுத்தேன்.
கல்லுப்பா?
இல்லை.
ஆ, நெய் டப்பாக்குள்ளே கல் உப்பு வச்சுருக்கோம். சிலிண்டர்லாம் சமைச்சோம்னா இன்றைக்கி ஃபுல்லாக சமைச்சிக்கிட்டே இருக்க வேண்டியதே. விறகடுப்புனா டக்குன்னு சமைச்சு முடிச்சிடலாம். தீ எப்படி எரியுதுன்னு பாருங்கள். சட்டிக்கு 2 இன்ச்சுக்கு மேலே தீ எரியுது. மாமா ஃபோன் ஹீட்டாயிராம உங்கள் பக்கத்தில் லைட் அடிக்கிறீங்க. இங்கே அனல் அடிக்குது எனக்கு. நீங்கள் ஃபோனை பக்கத்தில் வச்சு லைட் அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
சமையல் போகிறேன்.
ம்,
சமையலுக்கு போகிறேன்.
நாளைக்கா? இப்பையா? எங்கள் வீட்டில் எப்பயுமே ஒரே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் மீன் குழம்பே வைப்போம். புளிக்குள்ளேயே உப்பு மிளகாப்பொடிலாம் கரைச்சி வெங்காயம் தக்காளி வதக்கி அப்படியே ஒன்றா ஊற்றி விட்டு குழம்பு கொதிச்சோன்னே இந்த மீன் அள்ளி போட்டு விட்டோம்னா மீன் குழம்பு ரெடி ஆயிரும். வேறு எந்த மாதிரி தேங்காய் அரைச்சி ஊற்றி எந்த மாதிரி வச்சாலும் இங்கே பிடிக்காது யாருக்கும். கஷ்டப்பட்டு நம்ம வைப்போம், அந்த குழம்பு காலியாகந்தொட்டிக்கு நம்மளை திட்டுவாங்க, எதுக்கு வம்புன்னு சொல்லிட்டு ஒரே மாதிரி வச்சு விட்டுறது. சட்டிக்கு வெளியில் வரைய தீயை கொளுத்தி விட்டு போயிட்டீங்களா? இந்த விறகு வந்து நின்று எரிய மாட்டேங்குது, டக்குன்னு எரிஞ்சு முடிச்சிருது. 200 ரூபாய்க்கு மீன் வாங்கினோம் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளவு மீன் பொறிக்க வச்சுருக்கோம். இவ்வளவு மீன் குழம்புக்கு பத்த மாட்டேங்குதே.
இந்த மீன் இப்போ பொரிக்கிற மாதிரி இல்லை ஃப்ரெண்ட்ஸ். காலையில் நாளைக்கும் பொரிச்சுக்கிறோம். தூக்கி அப்படியே ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டியதே. மீன் குழம்பு மட்டும் வச்சு நைட்டு சாப்பிட வேண்டியதே. அவ்வளவுதான். மீன் குழம்பு நல்லா வற்றி வந்துருச்சு. மீன் குழம்ப ரொம்ப கம்மியாக வச்சுப்புட்டு மீனை வந்து நிறையா எடுத்து வச்சுட்டாங்க குழம்புக்கு.
ஃபோனை அடிச்சு பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் நான் இறங்கி வேலை முடிஞ்சிருச்சு. இங்கே என்ன சமையல் போயிட்டியா? இல்லை, ஒரே சவுண்டாக கேட்குது. 1600 சம்பளம் மாப்பிள்ள. அதான் சொன்னதுக்கு. ம் ம்.
ஏம்மா மாமா வாய்க்கு வைக்கிறேன்.
நான் தான் வைக்கிறல, அந்த உள்ள பிடிச்சி கொண்டு வரல, நானாக வைக்கிறேன்.
செல்லக்குட்டி கையெல்லாம் கொண்டு வாயில் வைக்கக்கூடாது. அவங்க பார்த்தா மீன்லாம் மசாலாவை போட்டு வச்சுட்டு வந்திருக்காங்க. வரல வரலை, இருந்தாலும் உரைச்சிருச்சுன்னா கை சாப்பிட்றத பாருங்க.
போட்டு கழுவிட்டு
ஏய் ஹைரா,
ஐரா குட்டி அம்மாவை பாரு,
ஹைரா எந்திரி. ஹைராம்மா டானிக் குடிக்க வாங்க. காய்ச்சல் குறைஞ்சிருச்சா?
காய்ச்சி அப்புறம் அடிச்சா
ம். இங்கே பாருங்கள், மூக்குலெல்லாம் கீறி வச்சு.
முடிய பாரு. இந்த முடி எப்படி இருந்துச்சு? இங்கே வர எவ்வளோ முடியும் வரல, முடிய வரல கிளம்பல.
பார்த்து பார்த்து வாமா.
பாடல சங்கீதா லைட் அடிச்சு வைக்குதா?
எந்திரிச்சு வாமா.
போ எந்திரிச்சு போ.
ஹைராம்மா. ஏ ஹைரா, அப்பாவத்தையும் பாப்பியா? என்னைய பார்க்க மாட்டியா?
அப்பா தான் பார்க்கணும்.
அப்பாவதையும் பாப்பியா?
அம்மாய் ஐராக்குட்டி, ஐராக்குட்டி, ஆறாரிராரோ.
ஹைராம்மா தாலாட்டு பாட்டா?
நாங்கள் ஒரு சிக்னல் வச்சிருக்கோம். ஆறாரிராரோ சாமி.
ஹேய் ஏய் ஏய்.
ஏய் ஏய்,
சரி வாங்க வாங்க வாங்க. டானிக்கெல்லாம் குடிச்சிட்டு இங்கியெல்லாம் குடிச்சிட்டு சாப்பிட்டு தூங்குவோம்.
ஓகே, வந்து வந்து நிற்கிது லேஸ் லேஸாக.
ம்
வரமாட்டேங்குது.
ம்.
ஏய் ஏன் சங்கீதா?
அம்மாச்சி நல்லா இருக்கா குழம்பு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஏய், மூஞ்சில மட்டும் ஏதாவது ஸ்மைலி மாதிரி போட்டுரு.
ஆ சரிடா.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.